அனைவருக்கும் வணக்கம். எதுவும் விசேஷம் இருக்கா?
ஆனா கூட்டணியில ஓபிஎஸ் வருவாரா மாட்டாரா? ஏன்னா ஓபிஎஸ் வரவழைக்கிறதுக்காக தினகரன் கிட்ட தனிப்பட்ட முறையில பாஜக தலைமை சொல்லி அனுப்பியிருக்கிறதாகவும் அவர் வந்து இந்த ஓபிஎஸ் கூட்டணியில விரைவில் அழைத்து வருவார்னு ஒரு பேச்சு இருக்குது.
இல்லை, அப்படி வந்தால் எனக்கு சந்தோஷம்தான்.
டிடிவி தினகரன் வந்து என்டிஏ ஆட்சியில் என்டிஏ கூட இருக்குன்னு சொல்றாரு. ஆனா அவங்க வேற பக்கம் இருக்கிறாங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. கூட்டணிக்குள்ளே ஒரு முரண்பட்ட விஷயம் இருக்குது. எப்ப சரிப்பட்டு வரும்? ஒரே மேடையில் எப்ப எடப்பாடி பழனிசாமியும் தினகரனும் ஏத்த போறீங்க?
அதாவது தினகரன்ட்ட நான் பேசி நான் பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன். அவர் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாரு. எங்களுடைய கூட்டணி, தினகரன் எங்களுடைய கூட்டணியில் இருப்பார். நீங்கள் நினைக்கிற மாதிரி வெகு விரைவில் தேர்தலுக்கு நாள் இருக்குது. ஆனால் வெகு விரைவில் எல்லோரும் ஒரே மேடையில் ஏறுவார்கள்.
இல்ல, ஓபி ஏத்துக்க மாட்டேங்கிறாங்களே எடப்பாடி பழனிசாமி.
அப்படி யார் சொன்னா? உங்கள்கிட்ட யார் சொன்னா?
ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு பிரச்சாரத்துல டிடிவி பேரு சொல்லல, அவருடைய கட்சி பேரு சொல்லல, எல்லா கூட்டணி கட்சி பேரும் சொல்றாரு.
அது எப்படின்னா, இல்லை,
பிரச்சாரத்துல அமமுக பேரே சொல்றது இல்ல அவரு.
அதாவது என்ன, முறையாக சில ஏற்பாடுகள் முடிந்த பிறகு எல்லா பேரையும் சொல்லுவாங்க.
அதே போல பல்வேறு தொகுதியிலையும் வந்து வாக்காளர்கள் குளறுபடி அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி பல கட்சிகள் வந்து மாவட்ட ஆட்சியர் எல்லா பக்கமும் கொடுத்துட்டு இருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது திமுக ஆட்சியில் என்னென்னா, போன தடவை பாராளுமன்ற தேர்தல்லையே மதிப்புக்குரிய அண்ணாமலை போட்டியிடும்போது நிறைய வாக்காளர்களை அடிச்சிருந்தாங்க, வாக்காளர் பட்டியலிருந்து எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி அவங்க ஜெய் இன்றைக்கி வந்து திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியில் வலுவாக இருக்கிற மாதிரி ஒரு ஒரு மாயையை கிரியேட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தோல்வி தோல்வி பயத்தில் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா மக்கள் மீது சொத்து வரி உயர்வு, மின்சார வரி உயர்வு, தினசரி நடைபெறுகிற படுகொலைகள், கஞ்சா கடத்தல், போதைப்பொருள் நடமாட்டம், இது எல்லா இடத்துலையும் அதிகமாக இருக்குது. வழக்கமாக ஒரு ஆளுங்கட்சி அப்படின்னாக்க ஒரு பத்து சதவீதம் ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். ஆனால் அங்கே நூற்றுக்கு நூறு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது. எங்களுடைய கூட்டணி வெல்லும், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும்.
ஓபிஎஸ் வந்து சுயமரியாதை முக்கியம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அவர் அவருக்கு சுயமரியாதை பாதிக்கக்கூடிய அளவுக்கு என்ன செஞ்சீங்க வெளியே வர்றது?
எல்லாருக்குமே எல்லாருக்குமே உங்களுக்கும் அப்படி தான். இல்லை இல்லை, உங்களுக்கும் சுயமரியாதை முக்கியம், எனக்கும் சுயமரியாதை முக்கியம், எல்லோருக்கும் சுயமரியாதை முக்கியம். வெகு விரைவில் நீங்கள் நடக்கிற மாதிரி நல்லது நடக்கும்.
இல்ல, ஓபிஎஸ்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.